இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். Psalms thirty-four verse eighteen. The Lord is close to the broken-hearted and saves those who are crushed in spirit. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் உடைந்த உள்ளங்களுக்கும் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கும் அவர் சமீபமாய் வந்து நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிற தேவனாயிருக்கின்றார். ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம், நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கலாம், நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களா இருக்கலாம். வேதம் சொல்கின்றது, தேவனு கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் என்று. இந்த நாளில ஆவியானவர் உங்கள் அருகாமையில வந்து உங்களை அவர் ஆறுதல் படுத்துவார். உங்களுக்கு இருக்கிற எல்லா துன்பத்திலிருந்தும் எல்லா வேதனையிலிருந்தும் கர்த்தர் அவங்களை விடுவிப்பார். வேதம் சொல்கின்றது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று. ஆமேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கின்றார். நொறுங்குண்டவர்களை அவர் குணமாக்குகின்றார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். அவர்களுடைய காயங்களை அவர் கட்டுகிறாராம். ஒருவேளை இந்த நாளிலே உடைக்கப்பட்ட இருதயத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், அன்பு மகனே, அன்பு மகளே, நான் இந்த நாளிலே உன்னை குணமாக்க உன்னுடைய அருகாமையிலே நான் இருக்கிறேன் என்று. நொறுங்குண்டவர்களை அவர் உயிர்ப்பிக்கிற தேவனாயிருக்கின்றார். ஆமேன். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் வந்தேன் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே உங்களை கர்த்தர் நிச்சயமாய் ரட்சிப்பார், உங்களை நிச்சயமாய் குணமாக்குவார், உங்களை நிச்சயமாய் உயிர்ப்பிப்பார். தேவனுடைய அன்பினாலே, தேவனுடைய பிரசன்னத்தினாலே நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுதே நிரப்பப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை காண்கிற தேவனாயிருக்கின்றார். உங்களுடைய துக்கங்களை அவர் நிச்சயமாய் சந்தோஷமாய் மாற்றுவார். காரணம், நம்மை தேற்றுகிற, நம்மை ஆறுதல் படுத்துகிற, நமக்கு உதவி செய்கிற நல் மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய அருகில் இருக்கிறார். ஆமேன். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று வேதம் சொல்வது போல நமக்காய் ஜீவனை கொடுத்தவர் இந்த நாளிலே நிச்சயமாய் உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார், உங்களை அவர் சந்தோஷிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. யாரெல்லாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை அப்பா நீர் ரட்சிப்பதற்காக உமக்கு நன்றி. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் குணமாக்குவதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நீர் திரும்ப கட்டி உயிர்ப்பிப்பதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.